Olipedia வெளியிடும் ஒலிப்புத்தகம் கூரை. ஆசிரியர் மேலாண்மை பொன்னுசாமி. குரல் வெண்பா. ஒலிப்புத்தகம் உரிமம் கிரியேட்டிவ் காமன்ஸ். எல்லோரும் கேட்கலாம், பகிரலாம். ஆடி மாசம். மேல்காற்று மட்டும் மரியாதை இல்லாமல் புழுதியை வாரி இறைத்து கேலிக்கூச்சல் போடுகிறது. சேலை துணிமணிகளைக் கூட உடம்பிலிருந்து இழுத்துக்கொண்டு ஓட பார்க்கிறது. புன்சை பொழிவில் நடக்க முடியவில்லை. ஆளை பிடித்து தள்ளுகிறது. கம்மங்கதிர் மணி பிடிக்க ஆரம்பித்து விட்டது. கட்டை குட்டையாக நிற்க வேண்டிய ஒட்டு வீரிய கம்பம் பயிர் ரசாயன உரத்தில் வீரியம் அதிகரித்த கரிசல் மண் வளத்தினால் தலையை மறைக்கிற அளவுக்கு வளர்ந்திருக்கிறது. மாரியம்மாள் முதலாளி புன்சையை ஒரு பாசத்துடன் பார்த்துக் கொண்டே நடந்தாள். நீளம் நீளமாய் வளர்ந்திருக்கிற கதிர்கள் கனத்துப் போய் காற்றுக்கேற்ப ஒரு சேர அசைகிற போது பார்க்க எவ்வளவு அழகாயிருக்கிறது. இந்த ரெண்டரை குறுக்குத் தோட்டத்திலே அரை குறுக்கம் புஞ்சையிலே உள்ள கம்மன் தட்டென்னா சரியாய்ப் போகும். பிரிஞ்சு வாய பிளந்து கிடக்கிற வீட்டுக் கூரைய பிரிச்சு மேஞ்சிடலாம். வீட்டிலே கூரை தானே முக்கியம். அது திறந்து கிடந்தா கேவலந்தானே. கூரைய மேஞ்சி ஒழுங்கு பண்ணிட்டாதான் குடிச்ச கஞ்சி கூட்டிலே சேரும். அவள் நினைவுகளை ஒரு லாரியின் முரட்டுத்தனமான சத்தம் அறுத்தது. கிழக்கிலிருந்து வருகிற மெட்டல் ரோட்டில் ஒரு மஞ்சள் லாரி ஊருக்குள் ஓடி வருகிறது. கொள்ளையடிக்க வருகிறவர்களைப் போல எதையோ அள்ளிக்கொண்டு ஓடப்போகிற வெறி வேகத்தில் ஊர்லே இருக்கிற எருமை மாடுகளிலெல்லாம் பீச்சுகிற பாலை மொத்தமாக வாங்கி கேன்களில் அடைத்து வைத்திருக்கிற சொசைட்டிக்காரர்களிடமிருந்து தூக்கிக் கொண்டு போக வருகிறது. காலி கேன்களை தூக்கி எறிந்துவிட்டு பால் கேன்களை ஏற்றி அடுக்கிக் கொண்டு லாரி நிற்காமல் ஓடிவிடும். 4 வீட்டுக்கு ஒரு வீடு கணக்கிலேயோ ஊர் முழுக்க மோர் கடையிற சத்தம் காலை நேரத்திலே என்னமாய் கேட்கும். வீட்டுக்கு வீடு உரைமோறு கொடுத்து வாங்கிக் கொள்கிற அந்த பரஸ்பரம். மாடு இல்லாத பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கு சட்டி சட்டியாக மோர் ஊற்றிக் கொடுக்கிற பெருந்தன்மையான அந்யோன்யம். சவலை பாய்ந்த குழந்தைகளுக்கு தினந்தோறும் ஓசிப்பால் தருகிற இயல்பான தயாளம். பால் வாங்க வரத் தயங்குகிற குழந்தைகளின் தாய்களை உருத்தோடு கண்டித்துக் கொள்கிற அந்த பிணைப்பு. ஒரு வீட்டுக்கு விருந்தாளிகள் வந்துவிட்டால் கேட்காமலேயே வெண்ணெய் வந்து சேருகிற அந்த நிஜமான பரிவு. இப்படி எத்தனையோ பல நல்ல சமாச்சாரங்களை சுத்தமா துடைத்து அள்ளிக்கிட்டு போகுதே லாரி. மாதம் இருமுறை நடக்கிற பால்பண பட்டுவாடா சந்தோஷத்தில் ஜனங்கள் இழக்க விரும்பாமல் பறிகொடுத்து விட்ட பண்பு பொக்கிஷம். சூரியனை நோக்கி ஓடுகிற லாரியையே பார்த்துக் கொண்டிருந்த மாரியம்மாளுக்கு கண்கள் காந்தல் எடுத்தது. இமை தட்டி முழித்துக் கொண்டாள். வந்த வேலை ஞாபகம் வந்தவளாக திடுதிப்பென்று பரபரப்பானாள். தோட்டத்துக்கு கீழ்ப்புறம் படப்பாக அடையப்பட்டிருந்த மிளகாய் மாரில் உருவி ஒரு கட்டு கட்டிக்கொண்டாள். புஞ்சைக்குள் இறங்கி அகத்திக் குழையை ஒடித்தாள். ஒரு கட்டு சேர்ந்து விட்டது. காலை வெயிலில் கழுத்தடிக்குள் வியர்வை நச நசத்தது. முளகாமாரைக் கொண்டு போய் முதலாளி வீட்டிலே போட்டுட்டு அகத்திக் குழைய அவங்க வீட்டு ஆட்டுக்கிடாய்களுக்கு தூக்கல் கட்டிவிட்டு கஞ்சிய குடிச்சிட்டு முதலாளி வீட்டு வயக்காட்டுக்கு பருத்தி எடுக்கப் போகணும். அவசர உணர்வில் கால்களுக்கு இறக்கை முளைத்துக் கொண்டது. வீட்டுக்குப் போனாள். புருஷனுக்கு கஞ்சி ஊற்றித் தந்தாள். அலுமினியத் தூக்குச் சட்டியில் கம்மன் சோறையும் வறுத்த மிளகாய் வற்றலையும் வைத்து மூடிக் கொடுத்து விட்டாள். பிள்ளைகள் பள்ளிக்கூடத்திற்கும் சத்துணவுக் கூடத்திற்கும் போய்விட மாரியம்மாள் வயக்காட்டை நோக்கி ஓடினாள். நடையை எட்டி போட்டாள். கம்மந்தட்டைகள் விலகிச் சரிந்து கூரை முகடு முண்டமாய் கிடப்பது நினைவுக்கு வந்தது. கூரை வாயை பொளந்து கிடக்குது. ரவ்விலே படுத்தாகன்லே உறக்கம் ஓட்ட மாட்டேங்குது. கஞ்சி குடிச்சா என்ன? குடிக்காட்டா என் உடம்ப மூடுறதுக்கு துணியும் படுத்துறங்க ஒழுகாத வீடும் இருந்தாகணும். கூரைய மேஞ்சு முடிகிற வரைக்கும் குடிக்கிற கஞ்சி கூட்டிலே தங்காது. கூட்டம் கூட்டமாக எருமைகள் பாதைகளை அடைத்துக் கொண்டு மேய்ச்சலுக்குப் போகின்றன. சின்னஞ்சிறு கிராமத்து மொட்டுகள் மாடுகளின் வாலில் பாடம் படித்துக் கொண்டு பின்தொடர்கின்றன. எல்லாவற்றையும் கடந்து கொண்டு மாரியம்மாள் வேகமாய் நடந்தாள். காலை வெயில் உஷ்ணமில்லாமல் அடித்தது. ஊருக்குக் கிழக்கே சற்று தள்ளி அரண்மனை போல புதிதாக கட்டப்பட்டு சந்தன நிறத்தில் சூரியனாக பிரகாசித்த பால் சொசைட்டி கட்டிடத்தை பார்த்தாள். பிரிந்து கிடக்கிற கூரையை நினைத்துக் கொண்டாள். முன்பெல்லாம் இரவை தோட்டங்களில் கோடை வெள்ளாமையாக மயிலங்கம்பு பயிரிடுவார்கள். கம்மன் தட்டை ஓங்குதாங்க உயரமா வளரும். தட்டையும் உலர உலர கரும்பு தட்டை மாதிரி வலுவாக இருக்கும். ஒடியாது. அதை வச்சு கூரை வேய்ந்து விட்டால் எவ்வளவு அருமையாக இருக்கும். 5 வருஷத்திற்கு கவலை இல்லை. ஜம்மென்றிருக்கும். இப்போதெல்லாம் ஒட்டு வீரிய கம்புதான். பயிர்க்கட்டை குட்டையாகத்தான் இருக்கும். தட்டை காய்ந்து விட்டால் பொடி பொடியாய் நொறுங்கும். சீக்கிரத்தில் செமித்து குப்பையாகிப் போகும். என்ன செய்வது? இப்போது இதைவிட்டால் வேறு வழி கிடையாது. இந்த ஒட்டு கம்பந்தட்டைகளை வைத்துத்தான் வேய வேண்டியிருக்கிறது. அது ஒண்ணு. முதலாளி இருக்கிற வரைக்கும் கம்பந்தட்டைக்கு அலைய வேண்டியதில்லை. கூரை வேய வேண்டிய வருஷத்திலெல்லாம் வேண்டும் என்கிற அளவுக்கு எடுத்துக்கொள்ளச் சொல்லிவிடுவார். நிலையிலேயே நாம் அறுத்துக் கொள்ள வேண்டியது. வண்டியில் பாரமேற்றி வீடு கொண்டு வந்து சேர்த்துக் கொள்வது நம்ம பொறுப்பு. கம்பந்தட்டைக்காக 5 பைசா கூட வாங்கிக் கொள்ள மாட்டார். அதற்காக சும்மா விட்டுவிட முடியுமா என்ன? வருஷமெல்லாம் வஞ்சகம் இல்லாமல் கொசுறு உழைப்பு உழைத்து விடுவது. சித்த சித்த நேரம் செய்ய வேண்டிய ஓசி வேலைக்கெல்லாம் அலுப்பு பார்க்காமல் அட்டி இல்லாமல் கலந்து கொள்வது. மிளகாய் வற்றல் வருகிற மாசி பங்குனி மாசத்திலே ரவைக்கு சண்டு வற்றல் பொறுக்குவது. ஆட்டுக்குட்டிக்கு குழை ஒடித்துப் போடுவது. வீட்டுக்கு விறகு கட்டி கொண்டு வந்து போடுவது. களத்திலே வற்றல் காய்கிற போது மழை கிழை வர்றாப்புல இருந்தா ஓடி ஓடி கூட்டி குவிச்சு மூடி வைப்பது. இது ஒரு வகையான கொடுக்கல் வாங்கல். கூலி வேலை செய்கிற நேரம் போக மீதி நேரங்களில் இது மாதிரியான கூலி இல்லாத ஓசி உழைப்பு தருவது. முதலாளி மவராசனும் தங்கமான குணம். இட்டடை முட்டடைக்கு உதவுவார். நல்லது பொல்லதுக்கு 40-50 கடன் கொடுப்பார். கூரை வேய்தலுக்கு தவறாமல் தட்டை தந்து விடுவார். கம்பந்தட்டையும் வேறு எதற்கும் பிரயோசனப்படாது. காளை மாடுகள் இதை தின்னாது. யாரும் விலைக்கு வாங்க மாட்டார்கள். ஏதோ அரை குறுக்கம் கம்பந்தட்டைய ஒழுகாம அறுத்துக்கிடச் சொல்லிவிட்டார்னா வீடு பாத்துக்கலாம். அப்பிகை கார்த்திகை அடைமழைக்கு பத்திரமா அடைச்சு முடங்கிக்கிடலாம். கூரை வீட்டிலே ஒரு வசதி. ஓடு வேய்ந்த வீடு மாதிரி பனிக்காலத்திலே ரொம்ப குளிர்வதும் வெயில் காலத்திலே ரொம்ப புழுங்குவதுமான தொல்லை இருக்காது. காரை வீடு மாதிரி குளிர்காலத்திலே கதகதப்பா, கோடை காலத்திலே குளிர்ச்சியாக இருக்கும். முதலாளி நமக்குத் தருவார். வேற யாருக்கும் தரவா செய்வாரு.
நம்ம மேலே ஒரு வாஞ்சை, பிடித்தம். நாமும் நாள் தவறாமல் அவர் தோட்டத்துக்கே வேலைக்குப் போகிறோம். வேலைகள் நெறிபுரியா நடக்கிற வெள்ளாமை காலத்திலே கூலி வேலையாளுகளுக்கு கடுமையான தட்டுப்பாடு வரும். அப்ப கூட விலகாம அவருக்கே வேலைக்குப் போறோம். அதனாலே அவருக்கு நம்ம மேலே ஒரு பாசம். மாரியம்மாளுக்குள் பெருமிதம் ததும்பியது. சக வேலைக்காரர்களுக்கு கிடைக்காத சலுகை தனக்கு மட்டுமே கிடைப்பதில் ஒரு பெருமை. மாரியம்மாள் நடையைத் தொடர்ந்தாள். ஓடையைக் கடந்து இரவைத் தோட்டங்களின் பொழியில் நடந்தாள். கதிரறுத்து கம்பந்தட்டையும் அறுத்து முடித்துவிட்டு ஒரு புஞ்சையில் உழுது போட்டிருந்தார்கள். கரிசல் மண் ஈரக்கனிவோடும் கரிய மினுமினுப்போடும் புரட்டப்பட்டு கிடந்தது. உழவுக்குள் குறுக்காக நடந்தாள். மண்ணுக்குள் பாதங்கள் புதைந்து ஒரு குளிர்ச்சியான சுகத்தை அனுபவித்தன. இன்னிக்குச் சாயங்காலம் தட்டை வேணும்னு முதலாளிகிட்டே சொல்லிடணும் என்று மனசுக்குள் கவனமாக குறித்து வைத்துக் கொண்டாள். பருத்தி எடுத்து முடித்துவிட்டு சாயங்காலம் வீடு திரும்பினாள். காப்பித் தண்ணியை கொதிக்க வைத்துவிட்டு 100 பால் வாங்க கிளாசுடன் சொசைட்டிக்கு நடந்தாள். ஒரு மைதானம் முழுவதும் எருமைகள் கன்று களுடனும் இல்லாமலும் நெருக்கமாய் நின்றன. மாட்டுக்காரர்கள் பால் பீச்சிக் கொண்டிருக்க வெண்டர்கள் மாட்டுக்காரர்களை கண்காணித்துக் கொண்டிருந்தனர். மைதானத்தின் ஓரத்தில் பாலை அளந்து ஊற்றுகிறார்கள். அங்கும் நிறைய மனிதர்கள். பாலை ஊற்றுகிறவர்கள், வாங்குகிறவர்கள், சிட்டை பதிகிறவர்கள், சில்லறை பால் வாங்குகிறவர்கள். சொசைட்டி முளைச்சு லோனு கொடுத்த பிறகு ஊருக்குள்ளே எருமை மாடுக எம்புட்டோ பெருகி போச்சு. பால் மாடு வளர்க்கிறது விவசாயம் மாதிரி ஒரு தொழிலாகி போச்சு. காடுகள்லே ஜனங்க புல்லு புல்லு என்று அலைஞ்சு மாயுதுக. புல்லுக்கும் ஏக தட்டுப்பாடு. இப்பவெல்லாம் புஞ்சைக்குள்ளே புல்லறுக்க சம்சாரிக நுழைய விட மாட்டேங்கிறாங்க. ஊருக்குள்ளே இம்புட்டு மாடுகள் இருந்தா சம்சாரிகதா என்ன செய்வாக? பாவம், புஞ்சை அழிமானமாகிறத சகிச்சுக்கிடவா செய்வாக? சம்பந்தமில்லாதவைகளை நினைவுகள் மேய மாரியம்மாள் பாலை வாங்கிக் கொண்டு வீட்டுக்கு விரைந்தாள். கூரை வேய வேண்டியது பற்றியும் பிரிந்து கிடக்கிற அவலம் பற்றியும் முதலாளி அம்மாகிட்டே முந்தாநாள் ஜாடை மாடையாகச் சொல்லி வைத்தது ஞாபகத்துக்கு வந்தது. பிறகு போய் முதலாளிகிட்டே வெளிப்படையா சொல்லிரணும் என்று காலையில் மனசில் குறித்து வைத்ததை மறுபடியும் வாசித்துக் கொண்டாள். வீட்டுக்குள் நுழைந்தாள். காப்பியில் பாலை ஊற்றி குழந்தைகளுக்கும் புருஷனுக்கும் அந்த தேயிலை தண்ணியை ஊற்றிக் கொடுத்தாள். தானும் குடித்தாள். ஆடி மாசக் காற்று ரொம்ப ரோஷத்துடன் வீசியது. கூரை முகட்டில் மோதி இறைந்தது. வீட்டிற்குள் கருந்தூசிகள் உதிர்ந்தன. பீந்த கூரை வழியே பார்த்தாள். வானத்தில் மிதந்த மலட்டு மேகத் துணுக்குகள் தெரிந்தன. அடுப்பில் சோறு வெந்து கொண்டிருந்தது. ஊருக்குள் பால் லாரி நுழைகிற சத்தம் கேட்டது. இருட்டிவிட்டது. பிள்ளைகள் உறங்கிவிட்டனர். புருஷன் நடுத்தெரு பக்கம் போய்விட்டான். அவள் முதலாளியின் வீட்டுக்குக் கிளம்பினாள். வீடு நெருங்கிவிட்டது. வீட்டுக்குள் முதலாளியுடன் கீழத்தெரு செல்லம்மாள் பேசிக் கொண்டிருந்தாள். நிறைய எருமை மாடுகள் வைத்திருக்கிறாள். கையில் கொஞ்சம் துட்டுச் செருக்கு. மாரியம்மாளும் அவளும் அவ்வளவாக முகம் கொடுத்து பேசிக்கொள்ள மாட்டார்கள். சின்ன மனஸ்தாபம். சரி, அவள் பேசிவிட்டுப் போகட்டும் என்ற நினைப்பில் வீட்டோடு ஒட்டிய தொழுவத்திற்குள் மாரியம்மாள் நுழைந்தாள். கிடாய்கள் இவளை பார்த்து நட்புச் சந்தோஷத்தில் கட்டுக்கயிற்றை இழுத்துக்கொண்டு ஆடியது.
அப்பா, அண்ணாச்சி, நான் வரட்டா? சரிம்மா, சரிம்மா. முதலாளி குரலில் மகிழ்ச்சி. செல்லம்மாள் வெளியேறுகிற காலடி சத்தம். வீட்டம்மாவுடன் முதலாளி ஒரு குதூகலக் குரலில் பேசுகிற சத்தம். பார்த்தியா, எந்த காலத்திலையும் இல்லாத அதிசய கூத்தாயிருக்கு. ஒட்டுக்கம்பு தானியத்துக்கு உருப்படியா விலையில்லை. யாரும் சீந்தி பார்க்காத இந்த கம்பன் தட்டைக்கு வந்த கிராக்கியை பார்த்தியா? ஊர் ஊருக்கு பால் சொசைட்டிகளும் எரும் மாடுகளும் பெருத்துப் போச்சு. கூளத்துக்கு தட்டுப்பாடு. புல்லுக்கு ஒரு புஞ்சையிலையும் நுழைய முடியலே. பாவம் என்ன செய்வாக? என்னத்தையாச்சும் வாங்கி போட்டு எரும மாடுகளை வளர்த்தாகணுமில்லே? சரி, என்ன விலைன்னு பேசி முடிச்சீக? கேட்டுக்கிட்டு இருந்தீல்லே? 2.5 குறுக்கம் கம்பந்தட்டைக்கும் 465 ரூபா. அரை குறுக்கம் கம்பந்தட்டைக்கு விலை பேசாம நிறுத்தி வச்சு இருந்திருக்கலாம். என்னத்துக்கு? கூரை பிரிஞ்சு கிடக்கு மேனும்னு மாரியம்மா சொன்னா. நம்மளை தவிர வேற யாருகிட்டே போய் கேப்பா? பாவம். அப்பு டியா, நம்ம தட்டை இல்லாம அவள் எப்பவும் கூரை மேய்ஞ்சதில்லே. வேற வீட்டுக்கும் வேலைக்கு போக மாட்டா. நம்ம தானே கொடுத்து உதவணும். வழமை போல அரை குறுக்கத்தை அவளை அறுத்துக்கிடச் சொல்லி இருக்கலாம். நீ சொல்றது வாஸ்தவம்தான். செல்லம்மா கிட்டே ரேட் பேசி சம்மதம் சொல்லிட்டேன்லே. ஆமா, இதுல என்ன வழமை வேண்டி கிடக்கு? சம்பளம் இல்லாமலா வேலைக்கு வாரா? முன்னாலே தட்டை கேட்க நாதி இருக்காது. கொடுத்தது சரிதான். இப்போ 500 ரூபாயை அடுத்து வருதே, இதை விட்டுடவா முடியும்? வழமைக்காக வர்ற ரூபாயை விட முடியுமா என்ன? தொழுவத்திற்குள் நின்ற மாரியம்மாள் இடிந்து போனாள். உள்ளுக்குள் ஒரு பகுதி சரிந்து விழுந்து நொறுங்குவது போல் இருந்தது. கண்களுக்குள் நீர் கோர்த்து உறுத்தல் எடுத்தது. வாஞ்சை, பிடித்தம், பாசம் என்றெல்லாம் எவ்வளவு செருக்குடன் இருந்தாள். அவளுக்கு அவமானமாக இருந்தது. மனசுக்குள் ஆடி மாசக் காற்று புழுதியை வாரி இறைக்கிறது. பால் லாரி தினம் 2 தடவை ஊருக்குள் நுழைந்து பால் கேன்களை மட்டுமா தூக்கிக் கொண்டு போகிறது. இந்த வழமையையும் அல்லவா அள்ளிக் கொண்டு போய்விட்டது. சூழ்ந்து நின்ற வெறுமை அவளுக்குள் ஒரு அவலச் சோகமாக ஏறிக்கொண்டு கனத்தது. அந்த வேதனையில் ஒடுங்கிப் போய் மௌன அழுகையோடு மாரியம்மாள் வெளியேறி பிரிந்து கிடக்கும் கூரை வீட்டை நோக்கி அரவமில்லாமல் நடந்தாள்.